கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் உங்களை தேவனுடைய வார்த்தையின்படி உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சியாயிருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்பும் காரியம், நம் வாழ்க்கையிலே நம்மை குறித்து பலரும் பல நாமங்களில் அழைத்து கொண்டிருக்கலாம். பல பல பேர்களை சொல்லி நம்மளை அழைக்கலாம். ஒருவேளை நீங்க செய்கிற வேலையை வைத்து உங்களை அறிமுகப்படுத்தலாம். ஒருவேளை உங்களுடைய இழந்து போன குணங்களை சொல்லி ஒருவேளை நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்தலாம். ஏதோ ஒரு நேரங்களில் மனிதர்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு காரியம், நாம் பலவீனங்களை எடுத்து நம்மை பற்றி பேசுவது அநேகருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று வேதத்திலிருந்து சொல்லி உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க நான் ஆசைப்படுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதனுடைய 62வது அதிகாரம் 2வது வசனம். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். இங்கே சொல்கிறது, கர்த்தர் சொல்லும் புது நாமத்தில் நீ அழைக்கப்படுவாய். ஒருவேளை நாம் கர்த்தருக்குள் வருவதற்கு முன்பாக, கர்த்தரை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக, ஒருவேளை என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்பதற்கு முன்பாக பல நாமங்களில் உங்களை அழைக்கிறவர்கள் இருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை புது நாமத்தை சொல்லி உன்னை அழைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வேதம் வாசிக்கும் பொழுது அநேக இடத்தில் அநேக குறைகளை வைத்து நம்மை புண்படுத்துகிறவர்கள் உண்டு. நமக்கு தெரியும், லேயா கூச்சக்கண்ணியா இருந்தபடியினால் அவள் கண்ணை வைத்து அவளை அதிகமாக வேதனைப்படுத்தி பேசினவர்கள் வேதத்தில் உண்டு. அதே மாதிரி கர்ப்பம் தரிக்காமல் மச்சியாய் இருக்கிறவர்களை பார்த்து அந்த பெயரை சொல்லி அழைத்த அநேகர் உண்டு. நாம் குறைபாடுகளை சொல்லி அழைக்கிறவர்கள் நிறைய உண்டு. ஆனால் இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறாரு, நீ எந்த பலவீனத்தில் இருக்கிறையோ அதை பற்றி தான் இதுவரைக்கும் உன் ஜாதிகள், உன்னுடைய சொந்தங்கள், உன்னுடைய நண்பர்கள் உன்னை அழைத்திருக்கலாம், ஆனா நான் உன்னைய உன்னுடைய குறைய வைத்து அழைக்க போவதில்லை. இதுவரைக்கும் யாரும் உன்னுடைய காணாத சில நன்மைகளை பார்த்து அந்த நன்மையை வைத்து உன் பேரை பெருமைப்படுத்தும்படிக்கு ஒரு புதிய நாமத்தை சொல்லி நான் உனக்கு அழைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு இன்றைக்கு நீங்க ஆமேன்னு சொல்லுவீங்க? கர்த்தர் என்னை புதிய நாமத்தினாலே என்னை அழைக்க போறாருன்னு. என்னுடைய பலகீனத்தை பற்றி என்னைய வேதனைப்படுத்தி அழைத்தவர்கள் தாங்க அதிக பேரும். ஆனா என் ஆண்டவர் சொல்றார், உன்னைய பலவீனதை வைத்தல்ல உன்னை அழைக்கப்படுவது, நீ நன்மையை குறித்து, உன்னுடைய நல்ல குணங்களை குறித்து, உன்னுடைய நல்ல எதிர்காலத்தை குறித்து உன்னை அழைக்கப்படும் நாமம் என்பது உன் தேசத்தில் அது தலை குனிவதுக்கல்ல, உன் தலை நிமிர்ந்து நிற்க செய்ய தேவன் இன்றைக்கு ஒரு புதிய நாமத்தை சொல்லி உன்னை அழைக்க போகிறார். எத்தனை பேர் இன்னைக்கு ஆமென் சொல்லுவீங்க? என்னோடு சேர்ந்து இன்னைக்கு நீங்க ஜெபிங்க, கர்த்தர் உங்கள் நாமத்தை மாற்றுவார். உன்னை வேதனைப்படுத்தி யாராவது கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா? யாராவது உன்னை அசிங்கமா ஆன வார்த்தைகளை பேருகளை போட்டு உன்னை பேசிக் கொண்டிருக்கிறார்களா? இன்று கர்த்தர் சொல்றார், அதை மாற்றி ஒரு புதிய நாமத்தை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? ஆம், நல்ல ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இவர்களை ஆமேன் கடந்த நாட்களில் வந்த பலகீனதையை வைத்து, இவர்கள் ஆமேன் குறைகளை வைத்து, இவர்கள் ஊனங்களை வைத்து, ஆண்டவரே இவர்கள் நாமங்களை மாற்றி இவர்களை வேதனைப்படுத்துகிறபடி ஆமேன் ஜனங்கள் அழைத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நாமத்தை மாற்றி நீர் புதிய நாமத்தை கொண்டு அழைக்கிற தேவன் என்று நாங்கள் நம்புகிறோம் ஏசப்பா. இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான ஒரு அபிஷேகம் வெளிப்படும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு நன்மை இவர்கள் காண செய்யும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.